ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு ரொம்ப ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோங்க. பட்டணம் பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை மெது பக்கோடான்னு சொல்லுவாங்க. பட்டணம் பக்கோடா செய்யறதுக்காக 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட இந்த பக்கோடாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இருக்க ஈரப்பதத்திலேயே மாவு பிசையறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியோட அளவோ கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். இப்போது இது போல் ஒரு பிளேட் வச்சுக்கலாம். இதில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. பச்சரிசி மாவு 1 கப்னா கடலை மாவு 1/2 கப் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு பிஞ்ச் சோடாப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 3 பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் நீக்கிட்டு துருவி வச்சுக்கலாங்க, அல்லது இடித்து வச்சுக்கலாம். நான் அம்மியில் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூட 4 முந்திரி பருப்பை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இப்போது இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சமாக குட்டி குட்டியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போது சால்ட்டில் பெசரி வச்சோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நிறைய வேண்டாங்க, இந்த அளவுக்கு போட்டால் போதும். இப்போது மாவுல தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தேவைப்பட்டா தண்ணியை தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்க, இப்போ கொஞ்சம் போல தண்ணி தெளிச்சிட்டு உருண்டையை பிடிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சோம் இல்லைங்களா, இந்த மாவை உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். உருண்டையாக உருட்டி வச்சுட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணலாம். சப்போஸ் கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் போல் எண்ணெய் தடவிட்டு உருட்டிக்கோங்க. இது போல் எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாங்க. பட்டணம் பக்கோடாவை ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். அதில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காயட்டும், வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் மிதமான தீயில இந்த பக்கோடாவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த பக்கோடா வெளிப்புறம் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்குங்க. அதனால தான் இதுக்கு மெது பக்கோடானே பேர். இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க.
பாருங்க, நல்லா நிதானமான தீயில வேக விடுறோம். அப்பதான் நல்லா பொன்னிறமாக வருங்க. பாருங்க, ரெண்டு புறமும் நல்லா பொன்னிறம் ஆயாச்சு. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பட்டணம் பக்கோடா ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை இதே மாதிரி இதே அளவுகளோட செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.